வழக்கம் நம்ம கிட்ட ஏகப்பட்ட டேட்டா, இன்ஃபர்மேஷன் எல்லாம் இருக்கும். ஆனா அதை வச்சு அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு கட்டத்துல நிப்போம் இல்லையா? இப்படி மலை மாறி குவிஞ்சிருக்கிற தகவல்களை எப்படி ஒரு தெளிவான ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி ஒரு பிளானா மாத்துறது? அதை தான் இந்த பகுதியில நாம பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்க, உங்ககிட்ட எக்கச்சக்கமான ரீசர்ச் டேட்டா, ரிப்போர்ட்ஸ், நம்பர்ஸ்னு எல்லாம் கொட்டி கிடக்கு. ஆனா இவ்ளோ இருந்தும் அடுத்து என்ன செய்யணும்னு ஒரு தெளிவே இல்லாம ஒரு மாதிரி தாகத்துல தவிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கா? கவலைப்படாதீங்க, இந்த நிலைமையில நீங்க மட்டும் இல்ல. இந்த சவாலை எப்படி ஜெயிக்கிறதுன்னு தான் நாம பார்க்க போறோம்.
சரி வாங்க, இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம். இந்த மொத்த டேட்டா குழப்பத்துல இருந்து ஒரு தெளிவான முடிவுக்கு வர்றதுக்கு நாம சேர்ந்து ஒரு மேப், ஒரு வரைபடத்தை உருவாக்க போறோம். இந்த மேப் தான் நம்ம எடுக்க போற ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் வழிகாட்ட போகுது.
எந்த ஒரு பயணமா இருந்தாலும் சரி, முதல் ஸ்டெப் என்ன? நம்ம எங்க போறோம்னு நமக்கு தெளிவா தெரியணும். இங்க நம்மளோட நார்த் ஸ்டார், அதாவது நம்மளோட துருவ நட்சத்திரம் என்னன்னா, நம்ம யாருக்காக என்ன பிரச்சனைய தீர்க்க போறோம் அப்படிங்கறத ஆழமா புரிஞ்சுக்கிறது தான்.
அப்போ பிரச்சனைய புரிஞ்சுக்கிறதுனா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, கஸ்டமர்ஸ் என்ன பிரச்சனைன்னு சொல்றாங்களோ அதை மட்டும் கேக்குறது இல்ல, அது ஏன் வருதுன்னு ஆழமா தோண்டி பாக்குறது. இது வெறும் அறிகுறிய மட்டும் பார்த்து மருந்து கொடுக்கற மாதிரி இல்ல, நோயோட ஆணி வேரையே கண்டுபிடிச்சு சரி பண்ற மாதிரி. இதை இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பெயின் பாயிண்ட்ஸ், அதாவது வலி நிறைந்த இடங்கள். இதுதான் உங்க கஸ்டமர்ஸ் வெளியில சொல்ற புகார்கள், அவங்களோட விரக்தி, இதெல்லாம் வெறும் அறிகுறிகள் தான். ஆனா இன்னொரு பக்கம் இருக்கு பாருங்க, ரூட் காசஸ், அதாவது மூல காரணங்கள். இந்த வலிய உருவாக்குற அசல் பிரச்சனை இதுதான். நாம சரி பண்ண வேண்டியது இந்த மூல காரணத்தை தான், வெறும் அறிகுறி அல்ல.
சரி, இந்த பயணத்துல நமக்கு வழிகாட்டுற காம்பஸ் யாரு? வேற யாரும் இல்ல, நம்ம கஸ்டமர் தான். நாம சில முக்கியமான கேள்விகளை கேட்கணும். இந்த பிரச்சனையால உண்மையிலே அதிகம் பாதிக்கப்படுறது யாரு? அவங்களோட அடிப்படை தேவைகள், எதிர்பார்ப்புகள் என்ன? அவங்களோட பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கு? இந்த கேள்விகளுக்கு பதில் கிடைச்சா போதும், நாம சரியான பாதையில போய்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம்.
ஓகே, இப்ப நமக்கு டெஸ்டினேஷன் என்னன்னு தெரிஞ்சுடுச்சு. அடுத்தது என்ன? நாம பயணிக்க போற பாதைய, அந்த நிலப்பரப்பு சரியா புரிஞ்சுக்கணும். அதாவது நாம மார்க்கெட்ட பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இந்த நிலப்பரப்பு மேப் பண்றதுனா அங்க நம்ம கூட வேற யார் யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறது தான் முதப்படி. இந்த மாதிரி ஒரு சிம்பிளான டேபிள் பார்க்க சாதாரணமா தெரியலாம், ஆனா இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டூல். நம்ம போட்டியாளர்கள் யாரு, அவங்களோட பலம் என்ன, பலவீனம் என்னன்னு இது பளிச்சுன்னு காட்டிடும். இத வச்சுதான் மார்க்கெட்ல நம்மளோட இடம் எதுன்னு கண்டுபிடிக்க முடியும்.
அடுத்த கேள்வி, நம்மளோட மார்க்கெட் எவ்ளோ பெருசு? இத புரிஞ்சுக்க இந்த மூணு விஷயங்கள் ரொம்ப முக்கியம். முதல்ல டேம், அதாவது மொத்த சந்தை. ரெண்டாவது சாம், அதாவது இதுல நம்மளால யாருக்கெல்லாம் சேவை கொடுக்க முடியுங்கிற சந்தை. கடைசியா எஸ்ஓஎம், இதுல உண்மையிலேயே யதார்த்தமா நம்மளால எவ்ளோ பிடிக்க முடியுங்கிற சந்தை. நம்ம இலக்குகளை செட் பண்றதுக்கு இந்த நம்பர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்ப பாருங்க, நமக்கு எங்க போகணும்னு டெஸ்டினேஷன் தெரியும், போற வழி அதாவது மார்க்கெட் எப்படி இருக்குன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. இனிமே நாம என்ன பண்ணணும்? நமக்கான ஒரு தனித்துவமான பாதைய நாம தான் உருவாக்கணும். நாம இதுவரைக்கும் சேகரிச்ச எல்லா இன்சைட்ஸையும் ஒன்னு சேர்த்து ஒரு சொல்யூஷனையும் ஒரு ஸ்ட்ராட்டஜியும் உருவாக்குற நேரம் இது.
நமக்கான அந்த தனி பாதையை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு ஒரு மூணு ஸ்டெப் இருக்கு. ஸ்டெப் ஒன், மார்க்கெட்ல இருக்கிற இடைவெளிய கண்டுபிடிங்க. அதாவது இப்போ இருக்கிற சொல்யூஷன்ஸ் எதெல்லாம் சரி பண்ணாம விட்டுருக்குன்னு பாருங்க. ஸ்டெப் டூ, உங்களை மத்தவங்கள இருந்து எது தனித்துவமா காட்டுதுன்னு முடிவு பண்ணுங்க. ஸ்டெப் த்ரீ, எங்க கொஞ்சமா முயற்சி போட்டா அதிகமான வளர்ச்சி கிடைக்கும்னு அந்த லீவரேஜ் பாயிண்ட்ஸ அடையாளம் காணுங்க.
ஒரு நிமிஷம் நில்லுங்க, இந்த கேள்விய நல்லா உள்வாங்கிக்குங்க. நாம முன்னாடி போறதுக்கு எடுக்க போற முடிவுகளுக்கு அடிப்படையான முக்கியமான இன்சைட்ஸ் என்ன? இதுதான் இந்த மொத்த ப்ராசஸோட மையப்புள்ளி. நாம பண்ற ஒவ்வொரு அனாலிசிஸ் முடிஞ்ச பிறகும் நாம நமக்குள்ள கேட்டுக்க வேண்டிய ஒரே கேள்வி இதுதான்.
சரி, மேப் கிடைச்சிருச்சு. ஆனா மேப்ப கையில வச்சுக்கிட்டே இருந்தா போதுமா? பயணத்தை ஆரம்பிக்கணும் இல்லையா? இந்த கடைசி பகுதி அத பத்தி தான். நம்ம பிளானை எப்படி ஆக்ஷனா மாத்துறதுன்னு பார்க்கலாம். இங்க ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, உடனடி நடவடிக்கைகள். இன்னொன்னு, நீண்ட கால உத்தி. உடனடியா செய்ய வேண்டியது என்னன்னா, நம்மளோட ஐடியாஸ் எல்லாம் சரிதானான்னு குட்டி குட்டியா வேக வேகமா டெஸ்ட் பண்ணி பாக்குறது. நீண்ட கால உத்திங்கிறது நம்மளோட பெரிய இலக்கு, பெரிய கனவு, அதுக்கு எப்படி படிப்படியா போக போறோங்கிற திட்டம். இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அவ்வளவுதான். இப்போ உங்க கையில மேப் இருக்கு. அந்த டேட்டா குழப்பத்திலிருந்து தெளிவான பாதைக்கு எப்படி போறதுன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுடைய முதல் அடி, உங்களுடைய முதல் ஸ்டெப் எதுவா இருக்கும்? நீங்க முதல்ல எங்க போக போறீங்க? யோசிச்சு பாருங்க.